Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. tngasa, அதாவது Tamil Nadu government arts and science colleges UG admission 2025, அது சம்பந்தப்பட்ட வீடியோஸ் நம்ம சேனல் வந்து ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். ஸோ அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் இந்த வருஷம் 2025ல் நீங்கள் யூஜி கோர்ஸை ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஆன்லைன் மூலமாக அப்ளிகேஷன் போடணும். அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இன்னும் லாஸ்ட் டேட்டுக்கு வந்து இன்னும் 2 டேஸ் தான் இருக்குது. அதாவது இந்த மாதம் மே 27ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு. ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணலை அப்படின்னா நீங்கள் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் பின்னாடி சேரலான்னு முடிவெடுத்தாலும் நீங்கள் சேர முடியாது. அது குறித்த ஒரு வீடியோ கூட, ஒரு அவேர்னஸ் வீடியோ இதுக்கு முன்னாடி நான் கொடுத்துருக்கேன். அதனால் அதையும் பாருங்கள். அதனால் நீங்கள் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் சேரலான்னு முடிவு இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஆன்லைனில் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணிவிடுங்க. 2 டேஸ் இருக்குது லாஸ்ட் டேட்டுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஸ் இருக்கும். நிறைய கேட்டகரி ஆஃப் காலேஜஸ் இருக்கு இல்லையா? பியூர் 100% சுயநிதி கல்லூரிகள் இருக்கு. அதே மாதிரி கவர்மெண்ட்டு எய்டட் காலேஜஸ் இருக்கு. அதாவது கவர்மெண்ட்டு, அது அரசு உதவி பெறும் கல்லூரிகள் இருக்கு. அதே மாதிரி அரசு கல்லூரிகள் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து டீம்டு யூனிவர்சிட்டிஸ்லையும் நிறைய ஆர்ட்ஸ் கோர்சஸ் வந்து யூஜி கோர்சஸ் கூட நிறைய இருக்கு. நிறைய யூனிவர்சிட்டியில் சாஸ்ட்ரா யூனிவர்சிட்டி, இது மாதிரியான விஐடியில், இது மாதிரி நிறைய டீம்டு யூனிவர்சிட்டிஸ்லையும் கோர்சஸ் இருக்கு. ஸோ இந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான விஷயம், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதிகமாக இருக்கக்கூடிய கன்ஃபியூஷன், ஸ்டூடெண்ட்ஸ் கேட்ட கேள்விக்கான ஒரு பதிலாக இந்த வீடியோவை நான் பதிவு பண்றேன். என்னன்னா, சார் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணலாமா இல்லை பிரைவேட் காலேஜஸ்ல வந்து ஜாயின் பண்ணலாமா அப்படின்னு ஒரே குழப்பமா இருக்கு சார், என்ன பண்றதுன்னே தெரியல. ஸோ அதனால தான் வந்து இன்னும் கூட நான் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் வெப்சைட்டுக்கு போய் நான் வந்து சப்மிட் பண்ணாமல் இருக்கேன் அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து நான் அதுக்கான ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் வந்து நான் சொல்றேன். எதை நான் சப்போர்ட் பண்ணி பேசுறேன் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இது விஷயம் இல்லை. என்ன விஷயம், எது நல்லது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் வந்து ஒரு கிளியரான ஒரு பிக்சர் மாதிரி இந்த வீடியோ கொடுக்குறேன். ஸோ எந்த காலேஜில் சேரலாம் அப்படிங்கிறது முடிவு உங்க கையில தான். ஸோ முடிவை நான் சொல்ல முடியாது இல்லையா, சொல்லக்கூடாது, அது தவறாயிடும். ஸோ அதனால அந்த ரெண்டுக்குள்ளார என்ன டிஃபரன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத உங்க ஸ்டூடெண்ட்ஸினுடைய அவேர்னஸ்க்காக, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய பேத்துக்கு தெரியாம இருக்கும். ஜஸ்ட் இப்பதான் நீங்க ஸ்கூல் ஸ்டடீஸ் முடிச்சிருக்கீங்க, இனிமே தான் காலேஜ்லேயே ஜாயின் பண்ணி காலேஜுக்குள்ள என்ட்ராக போறீங்க. இன்னும் பேரண்ட்ஸுக்கும் நிறைய பேத்துக்கு இல்லாம இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு அவேர்னஸ் வீடியோன்னு சொல்லலாம். இப்போ வந்து அதை வந்து சில பகுதிகளாக நான் பிரிக்கிறேன், அதாவது சில பாயிண்டா. முதல் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா, அரசு கல்லூரி, அரசு கலை கல்லூரி அப்படிங்கிறது வந்து மொத்தம் 176 கல்லூரிகள் இப்போ இந்த வருஷம் ஆஸ் ஆன் டேட் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. புதுசாக வந்த ஒரு 5 கல்லூரிகள் உட்பட மொத்தம் 176 காலேஜஸ் இருக்கு. ஓகேவா? பிரைவேட் காலேஜஸ் அப்படின்னா அது நிறைய இருக்கு. ஓகேவா? ஒவ்வொரு ஊர்லயுமே ஒரு 10-15 காலேஜ் இருக்கு, அது வந்து நிறைய இருக்கு. ஆனா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்லயுமே சும்மா நல்ல நோட்டபுள் அல்லது ஃபர்ஸ்ட் ரேங்க் காலேஜஸ்ங்கிற மாதிரி நிறைய காலேஜஸ் இருக்கு. உதாரணமா சொன்னோம் அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய Presidency College, Queen Mary's College, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா Coimbatore government arts college autonomous, Salem government arts college Salem 7, இது மாதிரி இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் எவ்வளோ காலேஜஸ், நல்ல நல்ல first rank government arts colleges எல்லாம் அட்மிஷனே கிடைக்காது. ஸோ அந்த அளவுக்கு நோட்டபிள் காலேஜஸ் எல்லாம் இருக்கு. ஓகேவா? ஒன்று. ஆனால் அதே நேரத்தில் பிரைவேட் காலேஜஸ்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து நிறைய, ஒவ்வொரு ஊர்லேயும் நான் முதல்ல சொன்னேன் நிறைய காலேஜஸ் இருக்கு. அதுலேயும் ரொம்ப ஸ்டாண்டர்டான ஃபர்ஸ்ட் ரேங்க் காலேஜஸ்ங்கிற மாதிரி எல்லாம் இருக்கு, ரெண்டுலேயுமே இருக்கு. ஆனால் பிரைவேட் காலேஜஸ்ங்கிறப்ப நம்பர் ஆஃப் காலேஜஸ் அதிகம். கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் அப்படிங்கிறப்ப நமக்கு 176 காலேஜஸ் இருக்கு. ஓகேவா? ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ கூட நான் கொடுத்துருக்கேன். 2 lakhs plus applications வந்து மொத்தமாக வந்திருக்கு. மொத்தமாக வந்து ஒரு 1.5 லட்சம் 1.75 லட்சம் சீட்டு தான் இருக்கு மொத்தமே. ஆனால் நிறைய அப்ளிகேஷன்ஸ் இன்னும் போயிட்டு இருக்கு. இன்னும் 2 நாள் இன்னும் அதிகமாக வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஓகேவா? ரெண்டாவது, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய 1,00,176 காலேஜஸுக்கும் அப்ளை பண்ற மாதிரி ஒரே ஒரு அப்ளிகேஷன் போர்ட்டல் மூலமே நீங்க எத்தனை காலேஜுக்கு வேணா அப்ளை பண்ணலாம். நீங்க வந்து ஒவ்வொரு காலேஜும் போய் விசிட் பண்ணணுங்கிறதுல, அப்ளிகேஷன் தனிப்பட்ட முறையில வாங்கி ஃபில்அப் பண்ணி போடணுங்கிறது கிடையாது. ஒரே ஒரு அப்ளிகேஷன் போர்ட்டலில் ஒரு அப்ளிகேஷன் மட்டும் நீங்க சப்மிட் பண்ணா போதும். அதுல எந்தெந்த காலேஜுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்குங்கிறத சாய்ஸ் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஆனா பிரைவேட் காலேஜை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த காலேஜில் ஜாயின் பண்ணலாம், பிரைவேட் காலேஜில் தனியார் கல்லூரியில் முடிவு பண்றீங்களோ அந்தந்த காலேஜுக்கு நீங்க தனிப்பட்ட முறையில போகணும். அங்க அப்ளிகேஷன் வாங்கி நீங்க ஃபில்அப் பண்ணணும். ஓகேவா? ஸோ இது ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. 2 பாயிண்ட் ஆச்சா? 3 பாயிண்ட் வந்து தேர்ட் பாயிண்ட் வந்து கோர்சஸ். கோர்சஸ் வந்து கவர்மெண்ட் காலேஜஸ்ல நிறைய கோர்ஸ் இல்லை சார். அதாவது நிறைய புதுமையான புது புது கோர்ஸுகள் அறிமுகப்படுத்தியிருக்காங்க பல்கலைக்கழகத்துல. அது மாதிரி கோர்ஸ் எல்லாம் வந்து இல்லையே அப்படிங்கிற உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா அல்லது தெரியாம இருந்ததுன்னா நீங்க tngasa.in அப்படிங்கிற அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் பண்ணீங்கன்னா நீங்க லெஃப்ட் சைட்ல வந்து லிஸ்ட் ஆஃப் காலேஜஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. மொத்த காலேஜஸ் எவ்வளவு இருக்கு, என்னென்ன காலேஜ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. டோட்டலா 176 காலேஜ் பேரும் வரும் அல்பாபெட்டிக்கல. அதே நேரத்துல ஜோன் வைஸும் மண்டல வாரியாகவும் மொத்தம் அந்த 176 காலேஜையும் பிரிச்சிருக்காங்க. உதாரணமா கோவை மண்டலம்னா கோவை மண்டலத்துல வந்து என்னென்ன காலேஜஸ் எல்லாம் வருது அப்படிங்கிற லிஸ்ட் இருக்கு. சென்னை மண்டலம்னா சென்னை மண்டலத்துக்குள்ள இருக்கக்கூடிய காலேஜஸ் லிஸ்ட் இருக்கு. ஸோ அந்த ஒவ்வொரு காலேஜும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு காலேஜும் தனிப்பட்ட முறையில நீங்க எடுத்து பார்க்கலாம். அந்த ஒவ்வொரு காலேஜிலுமே என்னென்ன கோர்ஸ் இருக்குன்னு ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. நிறைய இன்னோவேட்டிவ் கோர்ஸ் எல்லாம் வந்துருச்சு. முதல்ல பாத்தீங்கன்னா பிகாம் சிஏவே கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் இல்லாம இருந்தது, அது வந்துருச்சு. பிகாம் இன்டர்நேஷனல் பிசினஸ் வந்துருச்சு. அப்புறம் சில அப்பெல்லாம் வந்து பிசிஏ இல்லாம இருந்தது, பிசிஏ வந்திருக்கு. அதுக்கப்புறம் பிபிஏ கோர்ஸ் இல்லாம இருந்தது, இப்ப பிபிஏ கோர்ஸ் வந்து 5-6 வருஷம் ஆச்சு. அதே மாதிரி இன்னும் அந்த பிஜி இப்ப நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன், எம்பிஏவே கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்ல இருக்கு. ஓகேவா? ஸோ அது மாதிரி நிறைய கோர்சஸ் இருக்கு. அந்த கோர்ஸ் ஃபுல்லா லிஸ்ட் அவுட் பாருங்க.
அந்த கோர்ஸ் மட்டுமே செப்பரேட்டாவே கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் பார்த்துருங்க. ஒவ்வொரு காலேஜ்லையும் நீங்க எதிர்பார்க்குற கோர்ஸ் எந்த காலேஜ் இருக்குன்னு நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. அதை மீறி நீங்க வேற ஏதாவது புதுசா ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணணும் சார், அதை வந்து நான் வந்து கவர்மெண்ட் பிரைவேட் காலேஜ்லாம் இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்க பிரைவேட் காலேஜே சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஏன்னா யூனிவர்சிட்டி வந்து புதுசா ஒரு கோர்ஸ் கொண்டு வராங்கன்னா அது முதல்ல வந்து ஆப்ட் பண்றது, செலக்ட் பண்றது அவங்க காலேஜுக்காகனா பிரைவேட் காலேஜ் தான். அவங்க தான் முதல்ல வந்து அந்த கோர்ஸ் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் அதனுடைய பாப்புலாரிட்டி அல்லது எந்த அளவுக்கு அட்மிஷன் வந்து வருதுனால பார்த்துட்டு அப்புறம் கவர்மெண்ட்டுக்குன்னு சில கட்டுத்திட்டங்கள்லாம், கட்டுப்பாடுகள், சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு உட்பட்டு தான் அந்த புது கோர்ஸ்கள் வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் எடுப்பாங்க. அதனால நீங்க ஜாயின் பண்ணலான்னு விரும்பக்கூடிய கோர்ஸ் அந்த டிகிரி கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் இல்லைன்னா நீங்க வந்து பிரைவேட் ஆர்ட்ஸ் காலேஜை நீங்க செலக்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸு. ஸோ ஃபீஸ் வந்து மிகப்பெரிய கிரைட்டீரியா இல்லையா? நாம வந்து பிரைவேட் காலேஜில் நல்ல கோர்ஸ் ஜாயின் பண்ணணும், நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு ஸோ அங்கே அவங்க கேட்கக்கூடிய ஃபீஸ் வந்து பிரைவேட் காலேஜ் அப்படிங்கிறப்ப ஸ்டூடெண்ட்ஸ் இருந்து கலெக்ட் பண்ணக்கூடிய ஃபீஸ் தான் வந்து main source of income to the college. இன்கம்ங்கிறத விட அதை வச்சு தான் அவங்க எல்லா செலவையும் மீட் பண்ணணும். ஸ்டாஃபுக்கு சேலரியிலேருந்து அப்புறம் வேற எந்த செலவுகளாக இருந்தாலும் எல்லாமே அந்த ஃபீஸ் தான். அதனால ஃபீஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால ஆரம்பத்தில் நீங்கள் இப்போ காலேஜை ஜாயின் பண்ணணும்னு ஆர்வத்தில் எப்படியாவது கடன் கிடன் வாங்கி பேரண்ட்ஸ் வந்து சேர்த்து விட்டுருவாங்க. ஆனால் ஒவ்வொரு செமஸ்டரும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் தனித்தனியாக வந்து அமௌண்ட் கட்டுறது அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு நம்மகிட்ட ஃபினான்ஷியல் கெப்பாசிட்டி இருக்கா, பேரண்ட்ஸ்னால முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? உதாரணத்துக்கு சாதாரணமாக ஒரு பிகாமே எடுத்துக்கோங்களேன். பிகாம் வந்து நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்க பிரைவேட் காலேஜில் தான் ஜாயின் பண்ணணுங்கிறது இல்லை. எல்லா கவர்மெண்ட் காலேஜஸ்லயும் கிட்டத்தட்ட 176 காலேஜ்னா 176 காலேஜ்லயுமே பிகாம் கோர்ஸ் இருக்கு. நிறைய காலேஜ்ல செகண்ட் ஷிஃப்ட்ல இருக்கு, சில காலேஜ்ல பிகாம் தமிழ் மீடியம் இருக்கு. ஸோ கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்லயே அவைலபிளா இருக்கக்கூடிய நிறைய காலேஜ்ல இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸை அதே கோர்ஸை வந்து பிரைவேட்ல போய் நிறைய ஃபீஸ் கட்டி சேரணுங்கிற அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன், நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா நல்ல ஒரு இன்னோவேட்டிவ் புதுசா கோர்ஸ் கவர்மெண்ட் காலேஜ்லயே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கிறப்போ அதை ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்பு கவர்மெண்ட் காலேஜில் இல்லாதப்ப நீங்க பிரைவேட் காலேஜ்ல ஜாயின் பண்றது ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்கும். ஆனா பிரைவேட் காலேஜ்ல அதுலயும் ஸ்டாண்டர்டான காலேஜ் எல்லாம் இருக்கு. பிகாம்னா இந்த காலேஜ் தான் அப்படிங்கிற மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் விஷுவல் கம்யூனிகேஷன் இருக்கு, பிஎஸ்சி விஷுவல் கம்யூனிகேஷன். அது வந்து நல்ல ஒரு வேலை வாய்ப்பு தரக்கூடிய சினிமா ஃபீல்டு, டிவி மீடியால எல்லாம் ஜாயின் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அட்வர்டைசிங் மீடியால எல்லாம் போறதுக்கான நிறைய வேலை வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் கவர்மெண்ட் காலேஜ்லயும் இருக்கு. ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னா சில பிரைவேட் காலேஜஸ்ல எல்லாம் வந்து ரொம்ப top most best college for BSc visual communication அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அது கவர்மெண்ட் எய்டட் காலேஜ்ல இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரைவேட் காலேஜஸ்லயும் நல்லா நிறைய காலேஜில் பண்றாங்க. கவர்மெண்ட் எய்டட் காலேஜ்னா சென்னை லயோலா காலேஜ்ல இருக்கு, கோயம்புத்தூர் நிறைய காலேஜஸ் இருக்கு. இது மாதிரி வந்து அது மாதிரி எல்லாம் நிறைய இருக்கு. அதனால ஸ்டாண்டர்ட் காலேஜ்ல ஃபீஸ் அதிகமானாலும் பரவாயில்ல, எங்களால கட்டி படிக்க முடியுங்கிற மாதிரி இருக்கிறவங்க அந்த காலேஜை செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்து அஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப். ஸோ டீச்சிங் ஸ்டாஃப். ஒரு காலேஜுக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸ், அதாவது டீச்சிங் ஸ்டாஃப் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒரு காலேஜ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து அந்த காலேஜ் எப்படி நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வருது, ஒரு கேள்வி வருது அப்படின்னா அதுக்கு முழு முதற் காரணம் வந்து காலேஜ் ஸ்டாஃப் தான். அவங்க தானே சொல்லி தரணும். கட்டடம் இருக்கு, லேப் இருக்கு, எல்லாமே இருக்கு. சொல்லித்தரத்துக்கு ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க, சொல்லித்தரத்துக்கு ஆள் இருக்கணும். ஸோ ஸ்டாஃப் வந்து குவாலிஃபைடு ஸ்டாஃபா 100% வந்து குவாலிஃபைடு ஸ்டாஃப் இருக்கக்கூடியது கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்ல. ஸோ இன்னைக்கு இதை நான் ஓப்பனாகவே நான் சொல்றேன், இன்னைக்கு பிரைவேட் காலேஜில் நிறைய காலேஜஸ்ல வந்து குவாலிஃபைடு ஸ்டாஃப் இல்லை. ஏன்னா குவாலிஃபைடு ஸ்டாஃப் நிறைய பிரைவேட் காலேஜில் இருந்தாங்க. அப்புறம் கவர்மெண்ட் போஸ்டிங் கிடைச்சி அவங்க கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்கோர்ஸ் வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி வச்சுக்கலாம், ஒரு 50% பிரைவேட் காலேஜஸ்ல குவாலிஃபைடு ஸ்டாஃப் இருக்காங்கன்னா அப்புறம் மீதி வந்து வேற இல்லாம தான் இருப்பாங்க. ஸோ அது ஒரு காரணம் இருக்கு. அதனால ஃபுல்லா qualified staff, very very experienced staff அப்படின்னா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் தான். ஃப்ரெஷ்ஷாக ஒருத்தர் வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் ஸ்டாஃபாக ஜாயின் பண்ண முடியாது. ஓகேவா? அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து பிஜி முடிக்கிறாங்க, இல்லை பிஜி யூஜி முடிக்கிறாங்க, பிஜி முடிக்கிறாங்க, பிஹெச்டி முடிச்சிடுறாங்க, அல்லது ஸ்லெட் நெட் எல்லாம் எலிஜிபிலிட்டிக்கு வேணும், அதெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் ஒரு ஸ்டாஃப் ஜாயின் பண்ண முடியுமானா முடியாது. ஒரு சம் எக்ஸ்பீரியன்ஸோட தான் போகணும். ஆனா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எந்த காலேஜ் உங்களுக்கு கிடைக்குதுன்னா பிரைவேட் காலேஜ் தான். அதனால பிரைவேட் காலேஜையும் நம்ம குறையெல்லாம் சொல்ல முடியாது. நான் அதை சொல்லலை, அதை நான் பிளேம் பண்ணவே இல்லை. கவர்மெண்ட் காலேஜில் ஸ்டாஃபா ஜாயின் பண்ற அளவுக்கு உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் எலிஜிபிலிட்டி கொடுக்கறதே பிரைவேட் காலேஜ் தான். பிரைவேட் காலேஜில் நீங்க ஒர்க் பண்ணி சர்வீஸ் இல்லைன்னா கவர்மெண்ட் காலேஜுக்கே வர முடியாது. ஸோ இந்த டைம்ல உங்களுக்கு இது மாதிரி டிஸ்கஷன்லாம் வேண்டாம். அதனால நல்லா எக்ஸ்பீரியன்ஸ்டு அனுபவம் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் இருக்கக்கூடிய கல்லூரிகளாக தமிழ்நாடு அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் இருக்கு. நல்ல மேக்சிமம் 99% வந்து பிஹெச்டியோட இருக்காங்க, இன்னும் குவாலிஃபைடோட இருக்காங்க. அது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கம்பேரிட்டிவ்லி பிரைவேட் காலேஜஸ்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து சூப்பரா இருக்கு. ஆனா அது வந்து 100% இருக்கான்னா அதெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 70 to 80% colleges, private colleges infrastructure சூப்பரா வச்சிருக்காங்க. எல்லாமே பக்காவா இருக்கும். பில்டிங் இருக்கும், கிளாஸ் ரூம் இருக்கும். நிறைய பிரைவேட் காலேஜ் எல்லாம் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து லேப் எல்லாம் நல்லா பக்காவா இருக்கும். லைப்ரரி ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும். செப்பரேட் லைப்ரரி இருக்கு. யூஜி கோர்சஸ்க்காக தனி லைப்ரரி, பிஜிக்காக தனி லைப்ரரி, ஏன் ரிசர்ச்சுக்காக எம்ஃபில் பிஹெச்டிக்காக செப்பரேட் லைப்ரரி, அது மாதிரி எல்லாம் லைப்ரரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நல்லா இருக்கு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதுல நல்லா பக்காவா இருக்கும். கவர்மெண்ட் காலேஜஸ்ல வந்து முதல்ல ரொம்ப இல்லாம இருந்தது. இப்ப ரீசெண்டா ஒரு 10-12 வருஷமா, ஒரு 15 வருஷத்துக்குள்ள நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்டிங் கட்டிட்டாங்க. ஏன்னா சில கவர்மெண்ட் காலேஜஸ்ல எல்லாம் ஒரு கிளாஸ் ரூம் எல்லாம் இல்லாம மரத்துக்கடியில எல்லாம் கிளாஸ் நடத்தி இருக்காங்க. அது மாதிரி எல்லாம் கூட இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு கவர்மெண்ட் நிறைய கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜஸ்க்கெல்லாம் வந்து ஃபண்ட் அலோகேட் பண்ணி நிறைய பில்டிங் கட்டிக்கிட்டே இருக்காங்க, வந்துகிட்டே இருக்கு, லேப் வந்துட்டே இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் கம்ப்யூட்டர் சாங்ஷன் பண்றாங்க. ஸோ ஒவ்வொரு லேபும் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மாதிரி லேபுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்றதுக்கும் ஃபண்ட் அலோகேட் பண்றாங்க. லைப்ரரிக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் கவர்மெண்ட் வந்து ஒவ்வொரு காலேஜுக்கும் தனித்தனியா இவ்வளவு ஃபண்டுன்னு அலோகேட் பண்றாங்க. ஸோ முதல்ல அதெல்லாம் இல்லாம இருந்தது ஒரு 15 வருஷம் முன்னாடி எல்லாம். இப்போ அது எல்லாமே வந்து அங்கேயே டெவலப் பண்ணிட்டாங்க. ஆனா கம்பேரிட்டிவா அங்க அதிகமாக இருக்கலாம், ஆனா இங்க இல்லை அப்படிங்கிற குறைபாடெல்லாம் கிடையாது. ஓகேவா? அடுத்த பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ், ப்ரோக்ராம்ஸ் அதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ கவர்மெண்ட் அறிமுகப்படுத்தக்கூடிய திட்டங்கள் எல்லாமே முதல்ல அறிமுகப்படுத்தப்படுவது அரசு கலை அறிவியல் கல்லூரிகள்ல தான். ஏன்னா கவர்மெண்டுடைய நேரடி பார்வை அரசு கல்லூரிகள் மேலதானே இருக்கும். இது அவங்க காலேஜ் தானே. எந்த கவர்மெண்ட் வந்தாலும் தமிழ்நாடு அரசினுடைய கல்லூரிகள், கலை கல்லூரிகள், அந்த கல்லூரிகளினுடைய மேலதான் அந்த பார்வை இருக்கும். அதனுடைய முன்னேற்றத்துலதான் அக்கறை இருக்கும் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே. ஃபார் எக்ஸாம்பிள், நான் முதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம் தமிழக அரசுனால கொண்டு வந்தது இந்த கவர்மெண்ட்னால. ஸோ அப்படி இருக்கிறப்ப அது வந்து நிறைய அவங்களுக்கு வந்து சாஃப்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட், வேலை வாய்ப்புக்கான பயிற்சிகள் கொடுக்கறது எல்லாமே அந்த கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்ல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அட் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கொடுக்குறாங்க. அப்கோர்ஸ் பிரைவேட் காலேஜஸும் அதுல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அந்த திட்டத்துல பயிற்சிகள்லாம் இருக்கு. ஓகேவா? ஆனா இதுக்கு வந்து அதிகமா இருக்குன்னு சொல்றேன். ஏன்னா இதுல வந்து கவர்மெண்டுடைய நேரடி கண்ட்ரோல்ல வர்றதுனால அவங்க வந்து அதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு ஸ்டாஃபும் அதுக்காக ரொம்ப மெனக்கெடுறாங்க, பண்ணியே ஆகணும். கவர்மெண்ட் ரூல்ஸ் படி ஒவ்வொரு ஸ்டாஃபும் அதுக்காக எந்த மாணவர் வந்து ஒரு சாஃப்ட் ஸ்கில்ல, கம்யூனிகேஷன் ஸ்கில்ல, இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல அல்லது வந்து ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ற மாதிரியான ஸ்கில்ல இதுல எல்லாம் வீக்கா இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி வேலை வாய்ப்பு பெறுவதற்கான திறனை அதிகப்படுத்துவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்ல ஒவ்வொரு வருஷமும் பண்ணிட்டே இருக்காங்க. ஓகேவா? ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டாக இருக்கு. இது மாதிரி வந்து இன்னும் நிறைய நிறைய மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கக்கூடிய மாதிரியான அந்த ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் வழங்குறது, இது மாதிரியான திட்டங்கள்ல வந்து முதல்ல இங்கே தான் வரும். அதுக்கப்புறம் தான் அப்படியே பிரைவேட் காலேஜஸ்க்கு, அதாவது கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் வரும், அடுத்தது பிரைவேட் காலேஜஸ் எக்ஸ்டெண்ட் ஆகும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயமாக ஸ்காலர்ஷிப். இது வந்து 8வது பாயிண்டா சொல்றேன். ஸ்காலர்ஷிப் அதாவது கல்வி உதவித்தொகை வந்து கம்யூனிட்டி பேஸ்டு ஸ்காலர்ஷிப் இருக்கு இல்லையா, அது மாதிரியான இருக்கிறது எல்லாமே வந்து எல்லா காலேஜஸ் இருக்கு. எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா காலேஜஸுமே SC, ST, SCA, MBC, BC இவங்களுக்கு எல்லாமே வந்து கம்யூனிட்டி பேஸ்டு ஸ்காலர்ஷிப் வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் இயர் நீங்க காலேஜுக்குள்ள போன உடனே ஒரு வாரம் 10 நாளைக்குள்ளேயே ஸ்காலர்ஷிப் அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருவாங்க. ஃபில்அப் பண்ணீங்கன்னா ஆன்லைன்ல ஃபீட் பண்ணி அந்த மாணவர்களுக்கு வாங்கி தர்றதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் அரசு கலைக்கல்லூரி பேராசிரியர்கள் மூலமாக, அலுவலகம் மூலமாக பிரின்சிபால் வந்து ஏற்பாடு பண்ணிடுவாரு. பண்ணி ஆகணும், எல்லாமே பண்ணிடுவாங்க. எல்லாருக்கும் யாருக்கெல்லாம் வேண்டான்னு தான் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் சொல்றாங்களே தவிர அவங்களுக்கு வந்து எலிஜிபிளா இருக்கு. அது வந்து இந்த ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் அப்ப பிரைவேட்ல இல்லையானா அங்கேயும் இருக்கு, பிரைவேட் காலேஜஸ்லயும் இருக்கு. ஆனா கவர்மெண்ட் வந்து அமௌண்ட் டிஸ்பர்ஸ் பண்றாங்க இல்லையா? ஆனா ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் வந்து அந்தந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஸ்டூடெண்டுடைய வங்கி கணக்குலயே வந்து வர வச்சிருவாங்க. அவங்க கணக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடும். அது வந்து முதல்ல, அதாவது ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் டிஸ்பர்ஸ்மெண்ட் முதல்ல யாருக்கு போகும் அப்படின்னா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தான், அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு தான் முதல்ல போகும். அதுக்கப்புறம் செகண்ட் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் எய்டட் காலேஜுக்கு போகும். அடுத்து பிரைவேட் காலேஜஸ்க்கு போகும். பிரைவேட் காலேஜுக்கு கிடைக்காதுனால சொல்ல வரல, அவங்களுக்கு நிறைய வாங்கியிருக்காங்க. ஓகேவா? நிறைய காலேஜ் பிரைவேட் காலேஜில் படிக்கிற பசங்களே ஸ்காலர்ஷிப் எல்லாம் நிறைய வாங்கி கூட அந்த ஃபீஸ் எல்லாம் கட்டியிருக்காங்க. ஓகேவா? ஆனா அவங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், இவங்களுக்கு வந்து கொஞ்சம் இம்மிடியட்டா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? அதே மாதிரி அதோட இந்த ஸ்கீம் செஞ்சுக்கலாம். லேப்டாப் வந்து கவர்மெண்ட் வந்து போன கவர்மெண்ட்லயே அதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தது. பல வருடங்களாக இலவச லேப்டாப்புங்கிறது ஸ்கூல்ல காலேஜில் கொடுத்தாங்க. ஸ்கூல்ல எல்லாம் ஃபுல்லா கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த ஸ்கீம் நடுவுல கொஞ்சம் நின்னுது. இப்ப திரும்ப இந்த வருஷமும் இந்த அரசு வந்து கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அதுக்கான டெண்டர்லாம் கேட்டுட்டாங்க. அதுக்கான ஏற்பாடுகள் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் காலேஜ்லயும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது ஸ்கூல்ல வாங்காதவங்க வந்து காலேஜுக்கு வந்ததுக்கு அப்புறமும் ஸ்கூலுக்கு போய் வாங்கலாங்கிற மாதிரி அதெல்லாம் இருந்தது. அது மாதிரியான ஸ்கீம் எல்லாம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்களுக்கே இருக்கும். அப்போ அவங்க வந்து கவர்மெண்ட் காலேஜுக்கு வந்துட்டாலும் அவங்க அந்த லேப்டாப் எல்லாம் வாங்கலாம். இனி காலேஜ்ல படிக்கிறவங்களுக்கும் லேப்டாப் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் வரலாம். அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அரசு கலை கல்லூரிகள்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸாக வரும். பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சவங்களுக்கு வந்து லேப்டாப் எல்லாம் கொடுக்கலன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன கோர்ஸ் என்ன படிச்சாலும் நம்ம வாழ்க்கைக்கு நம்ம வாழ்வாதாரத்துக்கு தேவை வந்து வேலை வாய்ப்பு தான். அந்த வேலை வாய்ப்புக்கான மிகப்பெரிய ஏற்பாடுகள் வந்து கண்டிப்பா பிரைவேட் காலேஜஸ்ல இருக்கு. நான் முதல்ல சொன்ன மாதிரி எல்லா பிரைவேட் காலேஜஸ்லயும் இல்ல. நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான நல்ல அக்கறையோட அல்லது நல்ல ஒரு மாணவர்களுக்கு வந்து வேலை வாய்ப்போட தான் அவங்களை அனுப்பணுங்கிற மாதிரி இன்ஜினியரிங் காலேஜஸ்ல பிளேஸ்மெண்ட் செல்லுன்னு இருக்கிற மாதிரி ஆர்ட்ஸ் காலேஜ்லயும் பிரைவேட் ஆர்ட்ஸ் காலேஜ்லயும் பிளேஸ்மெண்ட்ல செல் வச்சு ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து வேலை வாய்ப்புக்கு பண்ணக்கூடிய கல்லூரிகள் இருக்கு. அதே மாதிரி அரசு கலை அறிவியல் கல்லூரிகள்ல வேலை வாய்ப்பு பிளேஸ்மெண்ட் செல்லுன்னே இருக்கு. Placement and training cell, entrepreneurial development cell, career development cell, இது மாதிரி எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. கவர்மெண்ட் சட்டமே போட்டிருக்காங்க. அதெல்லாம் ஒவ்வொரு கல்லூரியிலையும் இருக்கணும். கண்டிப்பா வேலை வாய்ப்புக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு தகவல் இந்த இடத்துல நான் சொல்றேன். என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸு, நான் ஒர்க் பண்ற கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்ல நான் ப்ரொஃபஸரா இருக்கேன். அதுல வந்து நான் ஒரு 3 வருஷம் பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸரா இருந்தேன். ஓகேவா? கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்ல placement officer for the whole காலேஜுக்கும் 3 years நான் வந்து இருந்தேன். அப்போ என்னுடைய பீரியட்ல நிறைய கம்பெனி காலேஜுக்கு வர வச்சு அவங்க எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் அட்டன் பண்ணி வேலை வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சது. அதே மாதிரி பிளேஸ்மெண்ட் இன்டர்வியூவே, கேம்பஸ் இன்டர்வியூவே வந்து Online sorry on campus இன்டர்வியூவே arrange பண்ணி காலேஜுக்கே வந்து பல கம்பெனிகளை வர வச்சு மாணவர்களுக்கான வேலை வாய்ப்புகளை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பிளேஸ்மெண்ட்டுக்கு உண்டான ட்ரைனிங் வந்து கொடுக்கறதுக்கான ஏற்பாடு அது எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த வகையில் எனக்கு அது ரொம்ப திருப்தி. நிறைய பாராட்டுகள் கவர்மெண்ட் சைட்ல இருந்தும் பிரின்சிபல் சைட்ல இருந்தும் அது நமக்கு வந்தது. அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அதனால கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்ல பிளேஸ்மெண்ட் செல் மூலமா வந்து வேலை வாய்ப்புகள் நிறைய கல்லூரிகள் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. அதுல அதுக்குண்டான ட்ரெயின் பண்றதுமே நான் முதலே சொன்ன நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாகவும் அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் இந்த ஏற்பாடுகள்லாம் போயிட்டு தான் இருக்கு. அதனால வேலை வாய்ப்பு கிடைக்குமா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ்ல காலேஜில் படிச்சா, பிரைவேட்ல தானே பிளேஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, கேம்பஸ் இன்டர்வியூ நடத்துறாங்கிறது இல்ல, இங்கேயே நிறைய காலேஜில் நடத்துறாங்க. இனி கட்டாயமாயிடும் ஒவ்வொரு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்லயும் பிளேஸ்மெண்ட் கேம்பஸ் இன்டர்வியூ ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு வேலை வாய்ப்போட தான் அந்த மாணவர்களை அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஓகேவா? அதே மாதிரி மாணவர்கள் வந்து வகுப்பு நேரத்தை தவிர மற்ற நேரத்துல அதாவது பேங்க் எக்ஸாமுக்கான கோச்சிங்கு, டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற மாதிரியான போட்டித் தேர்வுகளுக்கான விஏஓ இது மாதிரியான போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சிகள் கொடுக்கறது, கோச்சிங் எல்லாமே கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் இலவசமாக நடக்குது. நம்ம ஒரு பைசா கலெக்ட் பண்ண மாட்டாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் சேரணும் அப்படிங்கறது மட்டும்தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு கிளாஸா போய் ஸ்டாஃப் இன்சார்ஜ் வந்து நேம் கலெக்ட் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அது எல்லாம் நடக்கும். ஏன்னா அதிகபட்சமான கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்ல 2 ஷிஃப்ட்ல நடக்குது காலேஜ். ஸோ ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்னா அதிகபட்சம் 1 மணி 1:30 மணிக்குள்ள காலேஜ் முடிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரியான கோச்சிங் வந்து பேங்க் எக்ஸாம், டிஎன்பிஎஸ்சியான கோச்சிங் வந்து ஒரு 2 மணிக்கு மேலே 1:30 மணிக்கு காலேஜ் முடியுதா, 2 மணிக்கு 2, 2:30க்கெல்லாம் அந்த கோர்ஸ் அல்லது 3 மணிக்கு அந்த கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு 2 ஹவர்ஸ் இருக்கும், ஒரு 5 வரைக்கும் அட்டன் பண்ணுவாங்க. அது எல்லாமே வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லயே வந்து அந்த கோர்ஸ் நடத்துறாங்க. அதுல அட்டன் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய டிஎன்பிஎஸ்சி பேங்க் எக்ஸாம்ல எழுதி வேலை வாய்ப்பு அவங்களுக்கெல்லாம் தமிழ்நாடு அளவுல கிடைச்சிருக்கு. ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஸோ அது வந்து பிரைவேட் காலேஜஸ்ல நடத்துறாங்க. ஆனா அவங்க வந்து ஃபீஸ் வாங்கி தான் நடத்தி ஆகணும், வேற வழி இல்லை. அவங்க இலவசமா நடத்த முடியாது. சில காலேஜஸ் வந்து அவங்க ஃப்ரீல கூட நடத்துறாங்க, குறிப்பிட்ட மாதிரி சில காலேஜ் மட்டும். ஆனா இங்க வந்து கவர்மெண்ட் காலேஜ்ல கவர்மெண்டே நேரடியாக அது மாதிரியான அமைப்புகள்ல இருந்து, ஸோ பேங்க்ல இருந்து, கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து, இன்சூரன்ஸ் கம்பெனில இருந்து இது மாதிரி எல்லாம் ஆட்களை வரவழைச்சு அவங்களுக்கு வந்து இது மாதிரி கோச்சிங் கிளாஸ் எல்லாம் வந்து பேங்க் எக்ஸாம்ல சக்சஸ் ஆகி பேங்க் ஜாப் வாங்குறதுக்கும், டிஎன்பிஎஸ்சி பாஸ் பண்ணி அதுல வந்து கவர்மெண்ட் அதாவது அரசு துறைகள்ல வந்து வேலைவாய்ப்பு வாங்குறதுக்கான கோச்சிங் எல்லாம் நிறைய கொடுக்குறாங்க. அப்புறம் எந்த ஒரு தகவல்கள் வந்தாலும் போட்டித் தேர்வு சம்பந்தமான, இப்ப வந்து எஸ்ஐ போஸ்டிங்கா, ரயில்வேல போஸ்டிங்கா, அல்லது பேங்க்ல ஒரு போஸ்டிங் வருதா, அல்லது விஓஓ போஸ்டிங் வருதா, இது மாதிரி எந்த வந்தாலும் அந்த தகவல்கள் உடனே கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு முதல்ல வந்துடும். அது உடனே அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க. அந்தந்த டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய டியூட்டர்ஸ் ஸ்டாஃப் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கன்வே பண்ணுவாங்க. காலேஜ் நோட்டீஸ் போர்டில் போடுவாங்க. ஸோ அது எல்லாம் பார்த்து இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். ஸ்டாஃப் மூலமா நீங்க நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும், ஷேர் பண்ணிக்க முடியும். அதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒரு 10 பாயிண்டா நான் சொல்லியிருக்கேன், நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ரிசல்ட் கடைசியா இதை நான் சொல்லி முடிக்கிறேன். ஸோ எக்ஸாம் ரிசல்ட் வந்து ஒரு பீரியட்ல கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் ரிசல்ட் ரொம்ப மோசமா இருந்தது அப்படிங்கிறது இருக்கு. அது ஒத்துக்க வேண்டிய விஷயம். அதுக்கப்புறம் நிறைய டெவலப் பண்ணிட்டாங்க. நிறைய coaching, in exams, class exams, class test, அவ வந்து செமஸ்டர் எக்ஸாம்ஸ், அதுக்கு முன்னாடி வந்து சைக்கிள் டெஸ்ட், அப்புறம் வந்து இன்டர்னல் டெஸ்ட், இது மூலமாக நிறைய ட்ரைனிங் கொடுத்து ஒவ்வொரு ஸ்டாஃபும் வந்து இண்டிவிஜுவல் கேர் எடுத்துக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸை பாக்குறாங்க. ஒரு கிளாஸ்ல 50 பேர் இருக்காங்கன்னா 50 பேருமே தனிப்பட்ட முறையில கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்லயே தெரிஞ்சு வச்சிருக்காங்க, தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். பிரைவேட் காலேஜ்ல தான், பிரைவேட் ஸ்கூல்ல தாங்கிறதெல்லாம் கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூல் காலேஜ்லயே ஒவ்வொரு மாணவரையும் தனிப்பட்ட முறையில நாங்க தெரிஞ்சு வச்சிருக்கோம். பேரண்ட்ஸை வர சொல்றோம். இப்ப ஏதாவது பசங்க வந்து சரியா படிக்கலைன்னாவோ அல்லது ஒரு மிஸ்பிஹேவ் பண்றாங்கன்னா அப்படின்னாவோ பேரண்ட்ஸை வர சொல்றோம், அவங்கள டிஸ்கஸ் பண்றோம். அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷன் என்ன, ஏன் அவங்க படிக்காம மார்க் வாங்கியிருக்கான், ஏன் ஆப்சென்ட் ஆகுற அதிகமா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அது எல்லாமே கவுன்சில் பண்றோம். அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அந்த பையனையும் வச்சுக்கிட்டு கவுன்சில் பண்ணி அவன் வந்து சரியான வழிக்கு கொண்டு வரதுக்கான ஒரு எஃபோர்ட்ஸ் எல்லாமே ஸ்டாஃப் மூலமா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்ல எடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான அப்ரோச். அதனால ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு செமஸ்டரும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. பாஸ் அவுட் ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய பாஸ் பண்றாங்க, நிறைய வந்து மேல் படிப்புக்கு போறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ TNGASA UG online தான் ஓப்பன் பண்ணி இப்போ சப்மிட் பண்ணிட்டு இருக்கீங்க. 2 நாள் தான் டைம் இருக்குன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா? ஸோ இப்பவே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜினுடைய பிஜி அட்மிஷனுக்கு வந்து எப்ப sir application portal website open ஆகும்னு இப்பவே நிறைய பேர் நம்ம சேனல்ல கமெண்ட்லயே கேட்டுட்டே இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து உடனே அடுத்தது வந்து ஏன்னா இப்பதான் எக்ஸாம்ஸ் எல்லாம் மேபி எல்லாம் முடிஞ்சிருச்சு. யூஜி எக்ஸாம் செமஸ்டர் ஃபைனல் இயருக்கு எல்லா இயருக்குமே. ஆனால் ஃபைனல் இயர் முடிச்சதுனால அவங்க உடனே எப்போ வந்து அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆகும், உடனே பிஜிக்கு வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு அப்ளை பண்றதுக்கு பசங்க அப்படியே ஆர்வமா துடிப்பா இருக்காங்க. ஸோ அந்த அளவு மேற்படிப்புக்கு போறவங்களும் வேலை வாய்ப்பு கிடைச்சி நல்ல வேலையில ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அதனால ரெண்டுலயுமே ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கு, பிளஸ் மைனஸ் இருக்கு. அதுல நீங்க எது ஜாயின் பண்ணலாம்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். வீட்டுல டிஸ்கஸ் பண்ணுங்க, வீட்டினுடைய நிலைமை என்ன, நீங்க நல்லா படிச்சு எங்க படிச்சாலும் ஒண்ணுதான், ஓகேவா? ஜென்ரலா சொன்னோம்னா ஸ்டடி படிப்பு தான் நமக்கு வேணுமே தவிர எங்க படிச்சாலும் அந்த படிப்புங்கிற நாள் வந்து நம்ம கொடுத்துரும். படிப்பு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்துறது, வேலை வாய்ப்பு கிடைச்சிரும், வேலையில ஜாயின் பண்ணிக்கலாங்கிறது வந்து ரெண்டாவது ஸ்டேஜா இருந்தாலும் அந்த ஒரு படிப்பு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய நம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்கும். அந்த நம்பிக்கையை உங்க மனசுல விதைக்கும். ஸோ அது மூலமா நீங்க எதை வேணா சாதிக்க முடியும். அதனால படிப்பு முக்கியம். அதனால படிப்பை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. பிரைவேட் காலேஜ்ல ஜாயின் பண்ணலாம், அதுதான் பெஸ்டா எனக்கு தோணுதுன்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா வெல் அண்ட் குட். ஆனா இதுக்கும் அப்ளை பண்ணி வச்சிருங்க. இல்ல சார் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்ல தான் நான் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நீங்க விருப்பம் இருந்து இன்னும் அப்ளிகேஷன் போடாம இருந்தா பண்ணிடுங்க. இல்ல அப்ளிகேஷன் போட்டுட்டேன் சார், அடுத்தது நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு நீங்க ஒரு கேள்விக்குறியோடு இருக்கீங்கன்னா அதுக்கான வீடியோ அடுத்தது நம்ம சேனல்ல வரப்போகுது. அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்க. வெயிட் பண்ணுங்க.
அந்த வீடியோல நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இது எல்லாமே எல்லா வீடியோஸும் எஜுகேஷன் சம்பந்தமா, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் அட்மிஷன் சம்பந்தமாக எல்லா விஷயம் நீங்க up to date A to Z தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி பாருங்க. அட் the same time உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்போஸ் அதை சொல்றதுக்கு நான் கொஞ்சம் லேட்டா ஒரு நாள் டைம் ஆனா கூட நான் கண்டிப்பா இப்படி ஆன்சர் பண்ணிடுவேன். அதான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எது ஒரே கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா இது மாதிரி செப்பரேட்டா ஒரு வீடியோவை நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்றேன். அது வந்து it will be useful for maximum number of the students in Tamil Nadu. Okay, thank you very much.